சில பிரச்சனைகளை அவர்கள் இப்போது விட்டுக் கொடுக்கின்றார்கள் அல்லது அதனை நடைமுறைப்படுத்தவில்லை, அதனை இறுக்கங்களை பிரயோகிக்கவில்லை என்று தொல்லியல் திணைக்களத்தையும் இங்கே இந்த பிரதேசத்துல பறவைகள் சரணாலயம், பறவைகள் வந்து போற இடம் கூட இருக்குது. நான் அவற்றை வெளிப்படுத்த இல்லாமல் இருக்கிறேன். ஏனென்றால் உடனே பறவைகள் வன லாபா திணைக்களம் போன்றவை வந்து அந்த இடத்தை கேப்சர் பண்ணிக்கொள்ளும் தங்களுடைய அதிகாரங்கள் என்று சொல்லி. இப்பவும் கூட தொல்லியல் திணைக்களம் நாங்கள் தெளிவாக ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இன்றைக்கும் கூட தொல்லியல் திணைக்களம் போன்ற ஆக்கிரமிப்பு நோக்கத்தின் அடிப்படையில, சிந்தனைகளின் அடிப்படையில் செயற்படுற திணைக்களங்களுடைய சட்டங்கள் சட்டங்களாகவே பக்குவப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவர்கள் எந்த நேரம் பாய்வார்கள், எந்த நேரம் விட்டுக் கொடுப்பார்கள் என்று சொல்ல முடியாது.
அது அப்படி இல்ல, அப்படி சொல்லக்கூடாது நீங்க. சரிதானே? என்னன்னா அதை இல்ல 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 அப்படி சொல்லக்கூடாது நீங்க.
ஏனென்றால்
என்னன்னா நாங்கள் அந்த நாட்டில் அந்த இனவாதத்தை இந்த வாதங்களை தூக்கி எறிஞ்சு போட்டு இது ஒரு நல்ல நாடா கட்டிவிலகத்தை நான் பாக்குறேன்.
கௌரவ தலைவர் அவர்களே, நான் உங்களுடைய கொள்கையுடன் உங்களுடைய
சரியா? இவ்வளவு காலம் சொல்ல கேளுங்க, இவ்வளவு காலம் பழகி வந்த பழக்கத்தை அமர்த்துங்க, அதை மாத்துங்க தயவுசெய்து.
கௌரவ தலைவர் அவர்களே,
இதை வச்சுக்கொண்டு நாங்கள் அரசியல் செய்து கொண்டு இது இல்ல வேண்டாம்.
கௌரவ தலைவர் அவர்களே, இதனை அரசியலாக கருத வேண்டாம்.
அது நீங்க சொல்ல நீங்க சொல்லுங்க எங்களுக்கு, நீங்க சொல்லுங்க,
இது கௌரவ தலைவர் அவர்களே, இதனை அரசியலாக கருத வேண்டாம். அதாவது ஒரு பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை ஏற்படுத்த வேண்டும். அரசியல் ரீதியாக நான் இன்று தவிசாளராக இரண்டாவது தடவையும் வந்திருக்கின்றேன், மூன்றாவது தடவை வீட்டிலே புக்காடு போட்டுக் கொண்டும் இருக்கலாம். அதுபோல எல்லோருக்கும் அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கை என்பது நிரந்தரம் அல்ல.
நீங்க நீங்க சொல்லுங்க பாருங்க.
அப்படி இருக்கின்ற நிலைமையிலே தலைவர் அவர்களே, இந்த நாங்கள் இந்த காலத்திலே உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது.
நீங்க நீங்க
அந்த காலத்திலே இந்த தொல்லியல் திணைக்களங்கள் இவ்வாறாக இன நல்லிணக்கத்துக்கு விரோதமாக சில சட்டங்களையும் கொள்கைகளையும் தன்னகத்தே கொண்டிருக்கின்ற திணைக்களங்களுடைய சட்டங்களிலே மாற்றங்களை கொண்டு வர வேண்டும்.
அதான் நான் சொல்றேன்.
அல்லாது விட்டால் அவை ஒன்றும் நிரந்தரமான தீர்வுகளாக இருக்காது. தலைவர் அவர்களே, நாங்கள்
எங்களுக்கு தெரியும், நீங்க சொல்லுங்க என்னண்டா அப்படித்தான் இந்த அரசாங்கத்தின் எல்லா பாட்டும் தெரியும்.
என்னென்றால் தற்காலிக தீர்வுகள் வாயிலாக நிரந்தர முடிவுகளை எட்ட முடியாது.
சரியானே?
ஆகவே இந்த விடயங்களை
நீங்க இருக்கிறத பாப்பீங்க, உங்களுக்கு இருக்கிறதே பாப்பீங்க. உங்களுக்கு இருந்தா நாங்கள் ஒரு விஷயத்தை கேட்கல, அந்த விஷயத்தை தட்டி கொடுத்து வந்து தான் நாங்க போகணும். அதை மட்டும் இல்ல வரப்போகுது.
கௌரவ தலைவர் அவர்களே, சில சமகால ரீதியான இடைவெளிகளை இப்படியாக கௌரவ தலைவர் அவர்களே நீங்கள் இன்று சொல்லுகின்றீர்கள்
இப்ப பாத்தீங்கன்னா கனவே கனவேருக்கு எண்ணம் கன பிறகு பிறகு கனவேருக்கு எண்ணம் என்னன்னு சொன்னா, இது இப்ப இப்ப அமர்ந்திருக்குது, ஒரு நாள் வெடிக்க வேணும், நாட்டுல பொருளாதாரம் இல்லாம போகணும், அழிஞ்சு போகணும், மீண்டும் ராணுவ கேம்பரம் என்று நீங்க விரும்புறீங்க.
இல்லை, அப்படி நாங்கள் கருதவில்லை. கௌரவ தலைவர் அவர்களே,
அப்படி இல்ல, தட்டி கொடுங்க அவைகளுக்கு, எங்களுக்கு தட்டி கொடுங்க. இந்த அரசாங்கம் வந்து உங்களுக்கு இவ்வளவு உதவி செய்யுதுன்றால் நான் சொல்றேன் உங்களுக்கு இந்த இடத்துல நான் சொல்றேன் கேளுங்க, நீங்க உங்களோட நான் நான் கதைக்கிறேன் உங்களுக்கு
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, கௌரவ தலைவர் அவர்களே, இந்த இடத்திலே நாங்கள் தெளிவாக சொல்லுகின்றோம். அதாவது இது ஒரு பெரிய ஒரு வெடிகுண்டாக வெடிக்க வேண்டும் என்று நாங்கள் கனவு காணவில்லை.
விருப்பம்.
அதன் வாயிலாக அரசியல் செய்ய வேண்டும் என்று சிந்திக்கவில்லை.
நாட்டு மக்கள் நிம்மதியா இருக்கிறது விருப்பம் இல்லை.
ஆனால் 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 இருக்கக்கூடிய இன்றைக்கு இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை பாராளுமன்றத்திலே கொண்டிருக்கின்றது.
நாட்டு மக்கள் நிம்மதியா இருக்கிறது விருப்பம் இல்லை உங்களை போன்றாக்களுக்கு. நாங்க நான் கட்சியின் பேரே சொல்லல.
அவ்வாறான நீங்கள் அந்த அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி என்ற வகையிலே இந்த மக்களிடத்திலே இருந்து சென்றிருக்கின்றீர்கள் என்ற வகையிலே நீங்கள் தயவு செய்து இப்படியான இலங்கையிலே தமிழ் மக்களை ஒரு தேசிய இனமாக இருக்கின்ற தமிழ் மக்களை ஒதுக்கக்கூடிய விடயங்களிலே நீங்கள் உறுதியாக செயல்பட வேண்டும்.
நீங்க மக்களை குழப்பாதீங்க. நீங்க மேடையில பேசுறீங்க, மேடையில பேசாதீங்க. தயவுசெய்து நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. மேடையில உங்களோட உங்களோட
ஏனென்றால் கௌரவ கௌரவ தலைவர் அவர்களே, மாறாக கௌரவ உறுப்பினர் அவர்களே, தலைவர் அவர்களே, கௌரவ இல்லை, அது இது பேசும் இடமில்லை என்று கூற முடியாது.
இல்ல இல்ல, இது அரசியல் பேசும் இடம் இல்ல. நீங்கள் இது அரசியல், இது அபிவிருத்தி
அதாவது பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளுக்கு இல்லை, இது கூட்டத்தை குழப்பம் வகையிலேயே
நீங்கள் கூட்டத்தை குழப்பம் வகையிலே நீங்கள்
நீங்க
பேசவில்லை.
வகையிலே நீங்கள்
கௌரவ உறுப்பினர் அவர்களே,
கூட்டத்தை திசை திருப்பீங்க நீங்க, சரியா?
கௌரவ தலைவர் அவர்களே, நாங்கள் தெளிவாக ஒரு விடயத்தை கௌரவ தலைவர் அவர்களே,
அப்படி இல்லைன்னா கூட்டம் நிப்பாடுவோம் நாங்க. நீங்க நீங்க அரசியல் பேசுங்க, அரசியல் பேச வேண்டாம். இல்ல அரசியல் பேச வேண்டாம்.
அரசியல் பேச வேண்டாம்.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, எழுந்தமானமாக அரசியல் என்று சொல்லாதீர்கள்.
அரசியலை தயவுசெய்து பேசாதீங்க.
நான் இன்று உங்களுடன் கேட்பது கௌரவ தலைவர் அவர்களே,
நீங்க நீங்கள் பங்குரோத்து அரசியல் செய்ய வேண்டாம் தயவுசெய்து மக்கள் மத்தியில் வச்சுக்கொண்டு.
கௌரவ பிரதி கௌரவ தலைவர் அவர்களே, நான் உங்களிடம் கேட்பது, நீங்கள் மறுத்தாலும் மறுக்காவிட்டாலும் நான் இதை சொல்லித்தான் ஆக வேண்டும்.
இது டிசிசி கூட்டம். அடுத்த கொண்டாங்க.
அதாவது இந்த தொல்லியல் திணைக்களங்கள் போன்றவற்றினுடைய ஆக்கிரமிப்பு சிந்தனையுடைய சட்டங்களிலே மாற்றத்தை கொண்டு வாங்கள். அதற்கு பொன்னான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இன்று தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கின்றது.
நாங்கள் நாங்கள்
அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் கேட்கின்றோம். அப்படி கொண்டு வந்தால் நாங்கள் எந்த அளவு தூரம் கட்டுமானத்தை செய்தாலும் எங்களுக்கு அச்சமில்லை. அல்லது கூட இந்த பிரதேச சபையினுடைய நிதியிலே என்னுடைய சபையினுடைய காலப்பகுதிக்கு முன்னரான சம்பவங்களில் கூட நிலாவரை பகுதியிலே என்னுடைய சபை எட்டு பத்து மில்லியன் ரூபாவை செலவிட்டு இருக்கின்றது.
நீங்க கதைச்சீங்கன்னா நீங்க கதைச்சீங்கன்னா நான் கதைக்கல. அது கூட்டத்தை நிப்பாட்ட வேண்டியிருக்கும்.
ஆகவே கௌரவ தலைவர் அவர்களே, அதிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள்.
நான் கதைக்க விடுங்க.
கௌரவ தவிசாளர்களே, கிழக்கு பிரதேசத்தை பொறுத்தமட்டிலே இந்த நிலாவரை பிரதேசம் தான் எங்களுடைய கௌரவ தவிசாளர் கூறிய மாதிரி ஆரம்பத்தில் ஒரு கடந்த அரசாங்கத்தில் ஒரு பிரச்சனை இருந்தது.
நீங்க
ஆனால் நீங்கள் உங்களுடைய இந்த கூட்டத்தை ஆரம்பிக்கும் போது தெளிவாக கூறியிருந்தீர்கள், இது அரசியல் பேசும் இடம் இல்லை, கட்சி பேதங்களுக்கு அப்பால் நாங்கள் அனைவரும் ஒன்றாக செயல்படுவதால் இங்கு செயல்பட வேண்டும். தேச சபையிலும் கூட நான் வலியுறுத்திருக்கிறேன். அது உங்களுடைய கௌரவ தெரியும்.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, அரசியல் வேறு அபிவிருத்தி வேறு என்று சொன்னால் இன்றைக்கு இதிலே இருக்கின்ற மதிப்புக்குரிய உத்தியோகத்தர்களை மட்டும்தான் இந்த இடத்திலே வைத்துக் கொண்டு சபை கூட்டம் நடத்த வேண்டும்.
அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா,
அரசியலும் அபிவிருத்தியும் ஒன்றாக இணைந்த பயணம். அதிலே இந்த கடைகளை உங்களுக்கு பொன்னான வாய்ப்பு இருக்கின்றது. கௌரவ தலைவர் அவர்களே, இந்த இடத்திலே தொல்லியல் திணைக்களத்தினுடைய மிலேச்சத்தனமான சட்டங்களிலே
நான் என்ன என்ன
அதுதான் தலைவர் சொல்றேன், அவர் சொல்றேன்,
மாற்றத்தை கொண்டு வாருங்கள் பாராளுமன்றத்தில்.
என்ன பேச விடுங்க, என்ன பேச விடுங்களே நீங்க,
அதுதான் தலைவர் சொல்றேன். அவர் சொன்னா
என்ன பேச விடுங்களே நீங்க.